மக்கள் துணை தலைவர் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நின்றவர் யார் என்று கேட்கிற சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மராட்டியத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓரம் வருடம் பிறந்து இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு ஒரு மாமனிதர் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் எங்களுடைய மக்கள் மையத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையிலே அவருக்கு மாலை நிறுத்தி வந்திருக்கின்றோம் நாங்கள் எனக்கு தெரிஞ்ச அண்ணல் என்பது வந்து இருபது ரீதியாக கூறுவார்கள் ஒருத்தர் வந்து பார்த்தேன் மகாத்மா காந்தி மற்றவர் வந்து நம்முடைய மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக புரட்சி விதைகளை விற்றுட்டவர் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்த நாளிலே அவரை நாங்கள் எங்கள் மக்கள் நீதிமயத்தின் சார்பாக எங்கள் தலைவர் நம்மரின் சார்பாக அவரை வணங்கி போற்றுகின்றோம் ராஜ்யசபா எம்பி பொறுத்தவரை இல்லை இது வரைக்கும் தலைவர் தான் அதுல நிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க இது வரைக்கும் ஜூலையில் வந்து மேக்ஸிமம் இல்லை இது வரைக்கும் இந்த நாங்க எல்லாருமே வந்து தலைவர் தான் நிக்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லிருக்கோம் அவரும் சரின்னு சொல்லிருக்காருங்க இப்போ ஒரு அவருடைய ஷூட்டிங் சம்மந்தமாக வந்து அமெரிக்கா போயிருக்காரு இந்த இருபதாந்தி இருபத்தி ஒன்னாந்தே வந்துடுவார் வந்த பின்னால ஒரு முடிவு செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிவிட்டேன் எந்த நிலைப்பாடு இருக்குமோ அந்த நிலைப்பாட்டில தான் நாங்கள் இருக்கிறோம் கூட்டணி கண்டிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட எங்கள் கூட்டணி இருக்கும் அதுல மாற்று கருத்து இல்லை அணி வந்து வேகமடை ஆமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆதி திராவிட அணிக்கு வந்து எங்களுடைய மரிய குரு சிவா அவர்களை வந்து நாங்க பாத்தீங்கன்னா மாநில செயலாளர் நியமிச்சிட்டு இருக்கோம் சிவாவுடைய செயல்பாடுகள் இப்போ பார்த்து இப்போ தலைவர் வந்து நேரடி பார்வையில் வந்து சிவா வந்து அவர் மாநில செயலாளர் நியமிச்சிருக்காரு அவர் பொறுப்பு கொடுத்தது வந்து தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்து பல நிர்வாகிகளை நியமித்துக் கொண்டிருக்கிறார் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து போராடுகின்ற அப்படியே சரி ஒரு மா மாவட்ட செயலாளர் இருக்கும்போதே சரி அது ஒரு போராட்ட குணம் கொண்டவர் அவர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பாளர கொடுத்துருக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு போராடுகின்ற அவர்களுடைய நலன் காக்கின்ற ஒரு பணியை வந்து ச நம்முடைய அவர்கள் சிறப்பாக செய்து வருகின்றார் உண்மையிலேயே அவருக்கு வந்து அனைவரும் சார்பாக இந்த நேரத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அதுல உங்களுக்கு அரசியல் என்பது நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சில வியாபாரிகள் வருவாங்க இங்க வந்து எது இடம் கிடைக்கும் ஒரு பதவி கிடைச்சிடும்னு சொல்லிட்டு வந்து பாவாங்க இது அரசியல் என்பது நான் ஒவ்வொரு இடத்துல சொல்றது இது ஒரு போராட்டம் தான் இது நீங்க வந்து வந்த உடனே வந்து நீங்க வந்து ஒரு பொறுப்பு கொண்டு வந்து வந்திருணும் பதவிக்கு வரலாம் முடியாது ஆனா நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவர்கள் தொண்டர்கள் உண்மையான தொண்டர்கள் அவர் அவருக்கு கொடுத்த கட்டளைகளை நாங்க வந்து சிறப்பாக செய்கின்ற தொண்டர்கள் ஒரு சிலர் வந்தாங்க அவங்களுக்கு இந்த இந்த இடம் வந்து நமக்கு சூட் ஆகல நம்மளுக்கு வியாபாரத்துக்கு வந்து இது லாகி இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே போயிருக்கேன் மத்தபடி எங்களுடைய கூட்டம் அந்த தலைவர்கள் தான் ஒன்று போயிட்டாங்க தொண்டர்கள் வந்து அத்தனை பேர் நாங்க ஒன்றாக தான் இருந்து இருந்து கொண்டு முடியாத கூட்டம் அசைக்க முடியாத கூட்டம் தான் நிச்சயம் வந்து அடுத்த எலெக்ஷனில் நீங்க வந்து பார்ப்பீங்க கண்டிப்பா பார்ப்போம்